தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். நவம்பர் பத்தொன்பது புதன்கிழமை சரியாக மதியம் ஒன்று முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் நாம் எதிர்பார்க்கப்பட்டது போல பரவலான மாவட்டங்களில் நேற்றைக்கு மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக தென் மாவட்டங்களில் நாம் எதிர்பார்த்தோம். ஏன்னா குமரிக்கடலில் அந்த நிகழ்வு வந்து வரும்பொழுது தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரப்படுத்தும் அமைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்ன அடிப்படையில் நேற்றைக்கு தென் திருநெல்வேலி மாவட்டத்தின் பகுதிகளான ஊத்து பகுதிகள் இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவும், நாலு முக்கு பகுதிகள் இருபத்தி ஓரு சென்டிமீட்டர் அளவிற்கு, காக்காட்சி பத்தொன்பது, மாஞ்சோலை பதினேழு, அம்பாசமுத்திரம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர். இப்படி திருநெல்வேலி மாவட்டத்தின் பரவலான பகுதிகளிலேயும் மழைப்பொழிவை கொடுத்துள்ள நிலையில் தென்காசி மாவட்டத்தில் நூற்றி நாற்பது மில்லிமீட்டர், அதாவது பதினான்கு சென்டிமீட்டர் அளவிற்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக தென்காசி மாவட்டத்தின் ஆயக்குடி பகுதிகளில் பதிவாகி இருக்கிறது. இன்னும் தென்காசியின் பிற பகுதிகளிலையும் கனமழை பலத்த மழையாக ஆங்காங்கே பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதே போல் டெல்டா மாவட்டங்கள் இப்படி பார்க்கும்பொழுது வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள் என மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என பரவலான மாவட்ட பகுதிகளில் நேற்றைக்கு மழைப்பொழிவை தீவிரப்படுத்தியிருந்த நிலையில் இன்றைக்கும் நாளைக்கும் சற்று மழைப்பொழிவு தீவிரம் குறைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அவ்வப்பொழுது தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ஏன்னா இந்த நிகழ்வு தெற்கு அந்தமான் கரைப்பகுதிகளிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வர வளைகுடா பகுதிகளிலிருந்து வரக்கூடிய நிகழ்வோடு இணைய பெறும் பொழுது அது கிழக்கு நோக்கி இழுக்கப்படும் பட்சத்தில் இருகாற்று இணைவு பகுதிகள் எனப்படுவது கடலிலே மீண்டும் சென்று நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலையால் குளிர்காற்றின் சதவீதம் மட்டும் ச சற்று ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பாக அவ்வப்பொழுது கடலோர பகுதிகளில் இருகாற்று இணைவு பகுதிகள் நடைபெறக்கூடிய ஒரு தருணத்தால் நம்ம கா காலை வேளையில் பார்த்திங்கன்னா டெல்டா மற்றும் புதுச்சேரியை ஒட்டிய கடலோர பகுதிகளிலையும் சரி, தென் மாவட்டத்தின் சில இடங்களில் ஆங்காங்கே ஒரு இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்திருக்க நிலை இருக்கும். இப்போது வெப்பம் உயர்வுக்கு, அதாவது மதிய வெப்பம் உயர்வுக்கு பின்பு சில இடங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள் லேசான ஒரு மழைப்பொழிவு அமைந்தாலும் நாளை வரைக்குமே இந்த ஒரு தீவிரம் நேற்று இருந்த போல் ஒரு தீவிரம் இருக்காமல் என்ன பண்ணும் அப்படின்னா மதிய மாலைக்கு பிறகாக நாளைக்கு இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மீண்டும் தீவிரமடைந்து ஒரு சுழற்சி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அடுத்த நிகழ்வாக திரும்பவும் பார்த்திங்கன்னா தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் ஒரு தென் தென் கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது உருவாக பெறும் அமைப்பு இருக்கிறது. இந்த நிகழ்வு தான் ஒரு தீவிர நிகழ்வாக இருக்கும் ஒரு அமைப்பாக இருக்கும் சூழ்நிலைன்றது நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம். அது ஒரு அதிதீவிர நிகழ்வாக இருக்கும் பொழுது அது வடக்கு நோக்கி செல்லப்படும் ஒரு மார்ஜின் புயலாக அல்லது தாழ்வு மண்டலமாக இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அது தமிழக கரையேறும் என்று நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. இப்போ வரைக்குமே கணினி சார்ந்த தரவுகள் என்பது அதிதீவிர புயலாகவும் சில டைமில் காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அது வந்து தீவிரம் அடையாமல் சற்றே தீவிரமாக அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பும் இரு இரு வேறு அமைப்புகளாக காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நம்ம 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 சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா டெல்டா முதல் சென்னை வரைக்குமே இந்த நிகழ்வு ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்ற மாதிரி நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடமானது. இதன் காரணமாக கடலோர மாவட்டங்கள் அது வந்து தமிழக கரை ஏறும் பொழுது தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் பகுதியான திருவள்ளூர், சென்னை போன்ற மாவட்டங்கள் முதல் டெல்டா மாவட்டங்கள் வரைக்குமே அதி கனமழை வரைக்குமே வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த நிகழ்வு தெற்கு நோக்கி தள்ளப்படும் பட்சத்தில் கண்டிப்பாக தமிழகத்தின் ஒட்டுமொத்த தமிழகத்தின் பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கும். அதுவே இது வடக்கு நோக்கி செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருந்தால் என்ன பண்ணும், தெற்கு மழை குறைவாகவும் வடக்கே ஆங்காங்கே ஒரு கனமழை வடகடலோர பகுதிகளிலும் சரி வட உள் மாவட்டங்கள் சில இடங்கள் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும்.
இப்போ இந்த நிகழ்வு உருவாகி மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது நமக்கு அன்றைய காலகட்டங்களில் உயரழுத்த பகுதி என்பது மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அது வலுவாக இருக்கும் பொழுது நமக்கு தெற்கு நோக்கி இந்த நிகழ்வு தள்ள தள்ளும். இப்போ அது என்ன பண்ண போகுதுன்னா, இப்போது பாகிஸ்தான் கரை அருகே இருந்து வரக்கூடிய அந்த உயரழுத்தமானது தற்பொழுது குஜராத்திற்கு வடக்கு புறமாக நீடிக்கப்பெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு வலுவாக இல்லாமல் சற்று உயரழுத்தம், ஒரு உயரழுத்த பகுதி என்பது ஒரு வலுவான நிகழ உயரழுத்தமாக இல்லாமல் மேலடுக்கிலே ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் அப்படியே அதனுடைய கீழடுக்கிலிருந்து மேலடுக்காக கனெக்டிவிட்டி என்பது வந்து பார்த்திங்கன்னா மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது, நாக்பூரை ஒட்டிய பகுதிகளில். இது அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கு வலுவாக மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் பயணித்து வடக்கு வங்கக்கடல் பகுதிகள் வழியாக செல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அப்போது இந்த நிகழ்வு தீவிரம், இந்த திகழ் நிகழ்வு தீவிரமும் ஹை ப்ரெஷரோட தீவிரம் எப்படி இருக்குன்றது அந்த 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 ஒரு காலகட்டத்தில் நம்ம அதை பார்க்கணும். அதுவே ஹை ப்ரெஷர் வந்து நம்மளை அந்த வரக்கூடிய நிகழ்வை வந்து முன்னேற விடாமல் தடுத்து நோக்கி அதை வந்து உள்ளே தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும்பொழுது தெற்கு ஆந்திர கரையோரை வரைக்குமே அதனுடைய தாக்கமானது அந்த உயரழுத்தத்தின் தாக்கம் இருக்கும். அப்போது நமக்கு வட தமிழகத்தை ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே வலுவான நீரோட்ட பகுதிகளும் வட தமிழகத்தை ஒட்டிய பகுதிகளிலிருந்து இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய வரைக்குமே நம்ம கனெக்டிவிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ டெம்பரேச்சர்ஸை பொறுத்து இந்த நிகழ்வு ஒரு மூமெண்ட்டை கொடுக்கும்பொழுது அது எந்த அளவுக்கு இலங்கைக்கு கிழக்கு புறமாக வரைக்கும் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதற்கு அடுத்து எந்த இடத்துல அந்த மூமெண்ட் இருக்க போகிறது அப்படின்றது அடுத்தடுத்த வானிலை சார்ந்த ஒரு தரவுகள் என்பது அந்த நாட்களில் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை பொறுத்து நமக்கு சொல்லலாம். இப்போ வரைக்குமே ஒரு நிகழ்வு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தெற்கு நீராவி காற்றை கொண்டு வரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல நே மேற்கு நோக்கி வடமேற்கு திசையாக நோக்கி தமிழக கரை அருகே நோக்கி வரக்கூடும் என்று நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடம். டெல்டா முதல் சென்னை வரைக்குமே இதில் ஏதாவது ஒரு இடம் அங்கே ஒரு ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால் கண்டிப்பாக தமிழகத்தின் பரவலான மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். வட இலங்கை ஊடாக பயணித்து தென் மன்னார் வளைகுடா வரும் பட்சத்தில் அது வந்து கூடுதல் பரப்பில் இன்னும் வந்து பார்த்தோன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஏறி நல்ல கனமழை ஆங்காங்கே கொடுப்பதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படியோ இனி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் அஞ்சு நாள் டைம் இருக்குது. இப்போ வந்து கொடுக்கக்கூடிய வானிலை காரணிகள் என்பது மாறி மாறி கொடுத்தாலும் அன்றைக்கான ஒரு சூழ்நிலை என்ன அப்படின்றத நிர்ணயம் பண்ணி தான் அந்த நிகழ்வு வந்து மூமெண்ட்டை கொடுக்கும்ன்றதை நம்ம சொல்லிக்கிறோம். நாம் இது வரைக்கும் கொடுத்துட்ருக்க ஒரு அறிக்கைகள் எந்த ஒரு மாற்றமும் இன்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருந்தது. ஒரு இரண்டு நாட்களுக்கு முந்தைய காலகட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்குவதற்கு தாமதமாக ஏற்பட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அது எதன் காரணமாக நம்ம விளக்கம் கொடுத்துருக்குறோம். குளிர்காற்றின் சதவீதம் அதிகமாக இருந்ததால் தான் அதற்கு அந்த காலை மதியத்திற்கு பிறகாக தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு என்பது தாமதமாக மதியத்திற்கு பிறகு மாலை வேளையில் தொடங்கின மழை தான் நேற்றைக்கு பரவலான மாவட்டங்களில் மழைப்பொழிவு கொடுத்தது. இப்போ ஓரிரு நாட்கள் தொய்வடைந்து காணப்படுகின்ற ஒரு மழைப்பொழிவாக இருந்தாலும் லேசாக மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாக சூழ்நிலை இருக்கும். நாளை மாலைக்கு பிறகு மதிய மாலைக்கு பிறகாக மீண்டும் மழைப்பொழிவு தாக்கமானது கடலோர மாவட்டங்களில் தொடங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு படிப்படியாக அடுத்தடுத்த மணி நேரங்களில் உட்புற மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை பரவலாக்கும். அடுத்த தீவிர நிகழ்வானது எந்த மாதிரியான ஒரு திசை என்பதை வந்து அடுத்தடுத்த வானிலை அப்டேட்ஸில் கண்டிப்பாக கொடுப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.